கணவன் மனைவிக்குள்ள சண்டைன்னு வச்சுங்களேன், ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். ஆனா கணவனுக்கு மனைவிக்கு சண்டைன்னா வச்சுங்களேன், விட்டு கொடுங்க, ரெண்டு பேரும் ஜெயிக்க முடியும். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீதானடி என் மனைவின்னு தத்துவமான அழகான திரை இசை பாட்டு கொடுத்தவங்க ஏன் நாங்க. பட்ட மரத்துல பறவைகள் வராது, பணம் இல்லைன்னா உறவுகள் வராதுன்னு சொல்லுவாங்க. பணம் தான் முக்கியம்னு சொல்றவங்களுக்காக சொல்றேன். ஒரு கோடி ரூபாய் கார்ல போனாலும், ஒரு லட்சம் ரூபாய் கார்ல போனாலும், போற ரோடு ஒண்ணுதான், போற கிலோமீட்டரும் ஒண்ணுதான். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டாலும் ரோட்டோர கடையில சாப்பிட்டாலும் வயிறு நெம்பதான் செய்யும், பசி அடங்க தான் செய்யும். மூவாயிரம் சதுரடி வீட்டில் இருந்தாலும் முந்நூறு சதுரடி வீட்டில் இருந்தாலும் தனியா இருந்தா தனிமை தனிமை தான். ஏரோப்ளேன்ல வரும்போது பிஸ்னஸ் கிளாஸ்ல வந்தாலும் ஆர்டினரி கிளாஸ்ல வந்தாலும் இறங்கி வர ஸ்டெப் பண்ணுவோம் எல்லாருக்கும் ஒன்று தான். தானா தின்னு வீணா போக முடியாது. ஒரு கிலோ திராட்சை பழம் எண்பது ரூபா, உதிர்ந்து போன திராட்சை பழம் ஐம்பது ரூபா. அதோடைய சுவையும் இதோடைய சுவையும் ஒன்று தான். எப்படி கொத்தோட இருக்கும் பொழுது திராட்சை பழத்துக்கு தரம் அதிகமோ, ஒரு மனுஷன் அம்மா அப்பா ஆயா தாத்தா பாட்டி மாமி மாமியார்னு ஒற்றுமையோடு கூட்டு குடும்பத்தோடு வாழும் போது அங்க தரம் அதிகம்னு என் கவிஞன் அழகா சொல்லலையா நடுவர்களே? கெட்டு போன உணவை கூட தூக்கி போட்டுருங்க சார், கெட்டு போன உணவை தூக்கி போட்டுருங்க. ஆனா விட்டு போன உறவை மீண்டும் கை கோர்த்து நடங்க. நாங்க சொன்னோங்க ஐயா, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு சொன்னோமே. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. கிளி கூட்டம் போல் எங்க கூட்டமே இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. பாப்பாரப்பட்டி பெற்றோர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அரை நிமிஷத்துல உட்காந்துடுறேன். ஆம்பளை புள்ள அழாத, ஆம்பளை புள்ள அழாதன்னு சொல்லி வளர்க்காதீங்கக்கா. ஆம்பளை பிள்ளையால பொம்பளை புள்ள அழுதுடக்கூடாதுன்னு சொல்லி வளங்க.
ஆஹா.
குட்டை சொல் தரீங்களோ பேட்டை சொல் தரீங்களோ, என்னைக்கு ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை மீது டோன்ட் டச்னு சொல்லி கொடுங்க. ஒரு பெண் பிள்ளை ஒழுக்கமா வளர்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பெண் பிள்ளை மட்டும்தான் பாதுகாப்பாக இருக்கும். ஒவ்வொரு ஆண் பிள்ளையும் நீங்கள் ஒழுக்கமாக வளர்த்தால் இந்த பெண் குலமே பாதுகாப்பாக இருக்கும். நடுவர் அவர்களே, பொம்பளை பிள்ளை பிறந்தா சார் கை தட்டுக்கு நல்லா தட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பொம்பளை புள்ள பிறந்தா போற்றி வளங்க சார். ஏன் தெரியுமா? இந்த உலகத்திலேயே ஒரு உயிரை உருவாக்கும் சக்தி மண்ணிற்கும் ஒரு பெண்ணிற்கும் தான் உண்டு. உங்க பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பொண்ணை கொடுப்பீங்களோ பொருளை கொடுப்பீங்களோ, எவனாலையும் பறிச்சுக்கிட்டு போக முடியும், எவனாலும் பறிக்க முடியாத அழியா செல்வமான கல்வி செல்வத்தை கொடுங்க. காடு கடந்தாலும் கல்வி செல்வத்தை கொடுங்க. கட்டணம் கைவிட்டாலும் அந்த கல்வி கைவிடாது. அதனால பிள்ளைங்களை படிக்க வைங்க நாங்க சொன்னமே நடுவர்களே. எந்த வகையில் பார்த்தாலும் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் அனைத்து விஷயமும் திரை இசை பாடலில் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம் என்று தீர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும். வானவில் வண்ணங்களால் அழகு, வாழ்க்கை அவர எண்ணங்களால் அழகு. மூன்று பேரும் நல்ல எண்ணங்களோடு வாழுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லா ஆண்களையும் பார்த்து நான் கேட்கிறேன், உங்களுடைய மனைவியோட போட்டோ உங்களுடைய பாக்கெட்லயே வச்சிருக்கிற ஆண்கள் மட்டும் கை தூக்குங்க. ரெண்டு கையை தூக்க கூடாது, வேற மாதிரி. அங்க ஒரு அக்கா எட்டி பாக்குறாங்க, நம்ம வீட்டுல தூக்குறாங்களா? ஆனா பெண்களை சாதாரண நினைக்காதீங்க ஐயா.
ஆ,
உங்களுடைய கணவனுடைய போட்டோ ரெண்டு போட்டோ உங்களுடைய மணி பர்ஸ்லயே வச்சிருக்கிற பெண்கள் கை தூக்குங்க. அவரை வீட்லயே வச்சிருக்க பெருசுக்கிறாங்க அந்த அக்கா. தூக்குங்கக்கா.
ஏன் இவங்களை போய் கேட்குற?
ம் ம்
ஏன் நான் சொல்கிறேன்னு, ஏன் சம்சாரம் அன்னைக்கு பர்ஸ் எடுத்து பார்க்குறேன், ஏன் போட்டோ பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ரெண்டு போட்டோ அவள் பர்ஸில் வச்சுருக்கிறான்.
எவ்வளவு பாசம் பார்த்தீங்களா? நல்லா ஜோரா கை தட்டுங்க.
நான் நான் அன்னை அன்னைக்கு தான் பெருமைப்பட்டேன், ஏய் நம்ம மேலே இவ்வளவு பாசமா அப்பட்டு பெருமைப்பட்டு அவள்கிட்ட கேட்டேன், என் போட்டோவை ரெண்டு வச்சிருக்கேடி, என் மேலே அவ்வளவு பாசமான்னு கேட்டதுக்கு அதுக்கு அவ சொன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, மகளிர் குழுவுக்கு லோன் வாங்குறதுக்கு பேங்கில் பா கேட்குறான், நம்ம போட்டோ லோன் வாங்குறதுக்கு இருக்கு.
அட்டா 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 அட்டா. ஆ ஆ ஏங்க ஏங்கய்யா லோன் வாங்கினாலும் கூட கணவன் மனைவிக்குள்ள சண்டைன்னு வச்சுங்களேன், ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். ஆனா கணவனுக்கு மனைவிக்கு சண்டைன்னா வச்சுங்களேன், விட்டு கொடுங்க, ரெண்டு பேரும் ஜெயிக்க முடியும். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீதானடி என் மனைவின்னு தத்துவமான அழகான திரை இசை பாட்டு கொடுத்தவங்க ஏன் நாங்க. நீங்க காதலிச்சிருக்கீங்களா?
ஆ,
காதலிச்சிருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஏன் எங்களுக்கு காதலிக்க தெரியாத?
உங்க பட்டைய பார்த்தா அப்படி தெரியலையேங்க ஐயா.
இந்த பட்டைக்கு தான் ஆசைப்பட்டு தான் அவளே காதலிச்சான்.
ஆ
நான் காலேஜில் படிக்கும்போது நாலு வருஷம் படித்தேன் மயிலாடுதுறையில்.
ம் ஆ ஓ,
அந்த புள்ள கடலூர்காரி. அவ பேர் என்ன தெரியுமா?
என்னங்க ஐயா பேரு?
மீனலோசனி சுலோசனா பேக்கு.
எப்படி கூப்பிடுவீங்க?
மீனு மீனுன்னு கூப்பிட்டேன், வழுக்கி வழுக்கிட்டு போனான்.
ஏன்?
நாலு வருஷம் காதலிச்சேன்.
ஓ
இப்போ காலேஜ் முடிஞ்சோடனே அவள் கடலூருக்கு போயிட்டா.
ஆஹா.
நான் சும்மா இருக்கக்கூடாது, பத்து பைசா தபால் கார்டு வாங்கி மாதம் மாதம் லெட்டர், அன்பே ஆறு உயிரே அப்படி இப்படி சும்மாவாது, எல்லாம் பொய் தான், நீ இல்லாமல் நான் இல்லை ஆகா ஒன்று எழுதிக்கிட்டு இருப்பேன்.
ம் ம்
ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிடையாது,
ஆ
ஆறு வருஷம் காதலிச்சேன்.
அடேங்கப்பா, டீப் லவ்.
கல்யாணமும் ஆச்சு.
என்னங்க ஐயா சொல்றீங்க?
அந்த தபால்காரனே கட்டிக்கிட்டான்.
அதானே பார்த்தேன். ஏன்
ஆ மாதம் ஒரு தடவை அவளை பார்த்தது அவன் தானே, அவ பார்த்தா கிலோனா ஆடுதுறையானுக்கு இவன் தேவலான்னு இப்போ போஸ்ட் மாஸ்டராகவே இருக்கிறாளாம்.
அந்த பக்கம் போவாதீங்க ஐயா.
ம்
ஆனா காதல்னா என்ன நான் சொல்லி தரேங்க ஐயா. பட்டிமன்றம் முடிஞ்சிச்சு, நடந்து கீழே போயிட்டே இருக்கிறோம்.
சரி. ஆ
அங்க ஒரு பெரிய புதக்குழி இருக்கு, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
ஆ
அந்த நேரத்துல நீங்க மட்டும் தொபக்கட்டின்னு விழுந்துடுறீங்க.
ஐயா
முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி மியூசிக் போடுறாரு பாரு. இப்போ கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, புத குழி இருக்கு, நான் மட்டும்தான் உழுவுறோம், நீங்களாம் உழுவல.
நடந்து போயிட்டு இருக்கீங்க. நாங்க என்னங்க ஐயா பாவம் பண்ணோம்?
ஆ,
அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க?
அந்த நேரத்தில் நான் பாட்டா பாடுவேன்.
ம்
கோவிந்தராஜ் கையப்படி, கண்ணன் கையப்படி, கிலோனா கையப்படி, கௌதமி கையை பிடிப்பேன்.
ம் ம் ஆ ஆ அஞ்சலிங்கய்யா.
அஞ்சலியை கூப்பிட மாட்டேன்.
ஏங்கய்யா
அஞ்சலி கையை பிடிக்கும் போது தவறி போய் வழுக்கி என் மேலே விழுந்தான்னு வச்சுக்கோ, ரெண்டு பேரும் பொக்கிலின்னு வச்சு தான் தூக்கி ஆகணும்.
கத்துவீங்க, கதறுவீங்க, கையை காலை போட்டு உதறுவீங்க. ஆனால் காதலில் விழுந்தவர் ஏனோ என்னை காப்பாற்று என்னை காப்பாற்று என்று ஒருபோதும் சொல்வதில்லைங்கய்யா. ஏன் தெரியுமா?
ஏன்
பெண்களின் கண்கள் ஒரு இன்ப புதைக்குழி. அதில் விழுந்தவர் ஏனோ என்னை காப்பாற்று என்னை காப்பாற்று என்று ஒருபோதும் சொல்ல மாட்டாங்க ஐயா.
ஏன் தெரியுமா? நம்ம பையனுக்கே தெரியும், என்னைக்கு இதில் விழுந்தோமோ இந்த ஜென்மத்தில் மீள முடியாதுறாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறான்.
என்ன எவ்வளவு புனிதமான காதல் உள்ள பாட்டு எங்கள்கிட்ட இருக்குங்க ஐயா.
அன்னைக்கு கும்பகோணத்தில் ஒருத்தன் கவிதை எழுதுறான். அவன் அந்த பொண்ணு பேர் ஜிங்கி. ஜிங்கி, நான் உன்னை பார்த்து சிரித்த போது உன் கன்னத்தில் குழி விழுந்தது.
ம் ம் ம்
நான் நான் உன்னை பார்த்து சிரித்த போது உன் கன்னத்தில் குழி விழுந்தது, நீ என்னை பார்த்து சிரித்த போது என் குடும்பமே குழியில் விழுந்துச்சு. இன்னைக்கு காதல் வேற மாதிரியான சூழ்நிலை போயிடுச்சு.
புனிதமான காதல் எங்க கிட்ட இருக்குங்க ஐயா. அழகா காதலன் காதலை எப்படி தெரியுங்களா நினைக்கணும்? அழகா ஒரு கவிஞன் சொன்னா, என்ன நினைச்சே நான் என்ன நினைச்சேன், என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போது, என்ன நினைச்சேன் நான் என்ன நினைச்சேன், என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போது, சொக்கி தவிச்சே நான் சொக்கி தவிச்சே, ஏன் சொக்க தங்கம் கிட்ட வந்தா துள்ளி கூதிச்சே, சொக்கி தவிச்சே நான் சொக்கி தவிச்சே, ஏன் சொக்க தங்கம் கிட்ட வந்தா துள்ளி கூதிச்சே, குற்றால சாரலது கண்ணோடு உரி வர என்ன நினைச்சேன் நான் என்ன நினைச்சேன், ஏ பூர்வ ஜென்ம புண்ணியமோ ஒன்ன அடைஞ்சேன். நடுவர் அவர்களே, இன்னைக்கும் இங்க இருங்க, அந்த இந்த காலத்துல இளைஞர்கள் சரியில்லைன்னு சொன்னாங்க. ஒண்ணு இல்லைங்க, ஒரு சாதாரண ஏழை கூலி தொழிலாளி குடும்பத்தை சேர்ந்த பையன் ஐடி படிப்பை முடிச்சுட்டு சென்னை போறான். தன்னுடைய முதல் மாத சம்பளம் ஐம்பதாயிரம் எடுத்துட்டு வந்து அம்மா கையில கொடுக்கறான். அம்மா சொல்றாங்க, ராப்பகலா கண்ணு முழிச்சு மூட்டை தூக்கி படிக்க வச்சது உங்க அப்பா தானே, உங்க அப்பா கையில கொண்டி கொடுன்னு அம்மா சொல்றாங்க. அதுக்கு அந்த பையன் என்ன தெரியுங்களா சொன்னா, இல்லம்மா அப்பா கிட்ட கொடுக்க கூடாதுங்கிறதுனால இல்ல, ஏன் தெரியுமா அப்பா கிட்ட கொடுக்கலன்னு, ரெண்டாம் வகுப்பு படிக்கும் போது பென்சில் வாங்க ரெண்டு ரூபாய் பணம் கேட்டேன். அந்த ரெண்டு ரூபாய் பணத்தை அப்பா இப்படி கொடுத்தாரு, நான் இப்படி வாங்கினேன். பத்தாம் வகுப்பு படிக்கும் போது நோட்ஸ் வாங்க இருபத்தஞ்சு ரூபாய் பணம் கேட்டேன். அந்த இருபத்தஞ்சு ரூபாய் பணத்துல கூட அப்பா இப்படி கொடுத்தாரு, நான் இப்படி வாங்கினேன். படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு, சென்னை இன்டர்வியூ போறேன், பஸ் பார் பணம் கொடுங்கப்பான்னு கேட்டேன். அந்த பணம் இல்லாத பக்கத்து வீட்டில் கடன் வாங்கி அந்த பணத்தை கூட அப்பா இப்படி கொடுத்தாரு, நான் இப்படி வாங்கினேன். ஒவ்வொரு முறையும் மேலே கொடுத்து கொண்டிருந்த என் தந்தையின் கை ஆஃப்டர் ஆல் ஒரு ஐம்பதாயிரம் பணத்தை நான் இப்படி கொடுக்கும்போது என் கை மேலையும் என் தந்தையின் கை கீழே வரக்கூடாதுன்னு நினைக்கிற தன்மானமிக்க பிள்ளைகளை இன்னைக்கு பெற்றோர் வளர்க்கலையா சார்?
ஆஹா, சபா.
நான் கேட்கிறேன், எல்லா அம்மாட்டையும் கேட்டு பாருங்க.
அது பார்த்தா அது அதனால தான் சில பசங்க அப்பங்கண்ணில் பணத்தையே காட்ட மாட்றான்.
ஏன்
ஏன்னா அப்பன் கை கீழே விடக்கூடாதுல்ல.
இல்லைங்கய்யா, எல்லா அம்மாட்டையும் கேட்டு பாருங்க எந்த பிள்ளைய பிடிக்குன்னு. எனக்கு என் மகனை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லா அப்பாட்டையும் கேட்டு பாருங்க எந்த பிள்ளைய பிடிக்குன்னு, எனக்கு என் மகளை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? இறைவனிடம் வேண்டி பிறந்தால் தான் ஆண் பிள்ளை, இறைவனிடம் வேண்டி பிறந்தால் தான் ஆண் பிள்ளை. அந்த இறைவனே வந்து பிறந்தா நாங்க பொம்பளை பிள்ளை.
ஆஹா.
புள்ள வளரட்டும் சார். வளர்ந்த உடனே ஜவுளி கடைக்கு அடிச்சுட்டு போகும்போது அந்த ட்ரெஸ் என்ன விலைன்னு அம்மா பாப்பா. அப்பா என்ன தெரியுமா பாப்பாரு? பொண்ணுடைய மனநிலை என்னன்னு பாப்பாரு. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போட்டோ வரட்டும், அம்மா குடுகுடுன்னு ஓடி வந்து பையன் சிகப்பா இருக்கானா பையன் சிகப்பா இருக்கானான்னு அம்மா பாப்பாங்க. அப்பா என்ன தெரியுங்களா பாப்பாரு? பொண்ணுடைய கண்ணம் செவந்திருக்கான்னு பாப்பாருங்க. கல்யாணம் முடிச்சு அமுச்சு விடும் போது அம்மா கேட்பாங்க, ஏய் நகைப்பத்திரம் நகைப்பத்திரம்னு அம்மா சொல்லுவாங்க. அப்பா சொல்லுவாரு, டேய் என் புள்ள நீ பத்திரம்டா, என் புள்ள நீ பத்திரம்டான்னு சொல்லுவாருங்க. கல்யாணம் முடிச்சு ஒரு ஆறு மாசம் கழிச்சு புள்ள வரட்டும் வீட்டுக்கு, அம்மா கேட்பாங்க, வயிற்றுல ஏதாவது புழு பூச்சி உண்டா சிசு உண்டா அப்படின்னு அம்மா கேட்பாங்க. அப்பா கேட்பாரு, மாப்பிள்ளையோட மனசுல முழுசான இடம் பெற்று விட்டாயா மகளேன்னு கேட்பார். நடுவர்களே, ஒரு தாயும் ஒரு தகப்பனும் அந்த இறைவனடி போனதுக்கு அப்புறம் பொம்பளை பிள்ளை நாங்க என்ன தெரியுங்களா நினைப்போம்? என் அம்மாவை நினைத்தால் எனக்கு அழ தோணுகிறது, என் அப்பாவை நினைத்தால் எனக்கு தொழ தோணுகிறதுன்னு சொல்றோம்னா அப்பாவோட அருமையும் உப்போட அருமையும் ரெண்டும் இல்லாத போதுதான் தெரியும்னு வாழ்ந்து கொண்டு இருக்கும் கவிஞர் சீர்திருத்தமான ஒத்த பாட்டை கொடுக்கலையங்கய்யா, நாங்க கொடுத்துருக்கோமே. அப்பா கையே புடிச்சு நடந்தா தெரி அழகாக மாறும், என்னை ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கீரும். அப்பா கையே புடிச்சு நடந்தா தெரி அழகாக மாறும், என்னை ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கீரும். பார்க்கத்தாலு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சு பூ போலதான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கையே புடிச்சு நடந்தா தெரி அழகாக மாறும். பாப்பாரப்பட்டி ரசிகர்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, இந்த பூமியே ஒரு வாடகை வீடு. இன்னைக்கு நான் மேல போறேன்னு வச்சுங்களேன், பின் பின்னாலே நீங்கெல்லாம் வரணும்.
ம்.
ஓடி ஓடி.